லண்டனில் நேற்று நான் என்ன சமையல் பண்ணேன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க பார்க்கலாம். நேற்று நான் சேமியா தாங்க பண்ணேன். அது எப்படி பண்ணுறதுன்னா, கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்ச வாட்டி வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற வரமிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து முன்னாடியே பச்சை பட்டாணி வந்து இங்கே ஃப்ரோசனில் நிறைய கிடைக்கும், அதனால் அதை தான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதை வந்து சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சுருந்துட்டு அதையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு கப் அளவு சேமியா உள்ளே சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சுண்ண வாட்டி எடுத்தேன். இதுதான் வந்து இன்றைக்கி மதியத்துக்கு எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து நம்ம ஏதாவது நொறுக்கு தீனி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வாழைக்காய் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன் பஜ்ஜி போடுறதுக்கு தான். சரி வாழைக்காய் பஜ்ஜி செய்யலாம்னு சொல்லிட்டு அதுவும் செஞ்சிட்ருந்தேன். அதுதான் இன்றைக்கி சைடிஷாக வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். நைட்டுக்கு வந்து என்ன பண்ணேன்னா, ப்ரான் வாங்கிட்டு வந்திருந்தேன், அதை செய்யலாம்னு சொல்லிட்டு. இங்கே ஃப்ரோசன் ப்ரான் வந்து கிடைக்கும், அது வந்து கொஞ்சம் ரேட் கம்மி தான். இங்கே நிறைய தமிழ் கடையெல்லாம் இருக்கும், அதில் வந்து போய் வாங்கினோம்னா ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் இது கொஞ்சம் நம்மளுக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுக்கு வந்து எப்படி செய்கிறதுனா, ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா அலசிக்கோங்க. ஃப்ரோசன் ப்ரான்னால நீங்கள் முன்னாடியே செய்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சிங்கன்னா கொஞ்சம் ஜில்னஸ் போயிடும், கொஞ்சம் நார்மலாக வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கறிவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை அதனால் அதை சேர்த்துக்கல. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டுட்டு கொஞ்சம் உப்பு, இஞ்சி பூண்டு விழுது இருக்குல்ல அதை அரைச்சி வச்சுருந்தேன், அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி பச்சை வாசனை போன பிறகு தக்காளி கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மையான பிறகு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கூட வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், அது 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதித்து வரும்போது அலசி வச்சுருந்த ப்ரான் இருக்குல்ல அதை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் வெந்துச்சுன்னா போதும். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்த வாட்டி நிறுத்திடுங்க. இதை நான் வந்து சாதத்தோடு தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து தோசை சப்பாத்திக்கு வேணும்னா இன்னும் தண்ணியெல்லாம் நல்லா சுண்ட விட்டு எடுத்திங்கன்னா தோசை சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல வீடியோக்கள் பார்க்க என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். பிறகு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.